அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் அது தகுந்தமான முக்கியமான ப்ரூஃபோடு தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அந்த வரிசையில் இன்னைக்கு TNPSC வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த combined technical services examination diploma and I T I level உள்ள அந்த தேர்வுகளுக்கான தேர்வு முடிவை வந்து மார்ச்சில் கண்டிப்பாக வெளியிட்டுருவோம் அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ப்ராப்பராக. ஸோ TNPSC உடைய அஃபிஷியல் அல்ல அந்த பேஜில் வந்து தோராயமான தோராயமாக மார்ச் மாதத்தில் இந்த டிப்ளமோ ஐடி லெவல் எக்ஸாம் வந்து நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது உண்மையானா கண்டிப்பாக உண்மை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, தோராயமாக இல்லை, கண்டிப்பாகவே அவங்க மார்ச் மாதம் வெளியிட அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னால் இந்த எக்ஸாம் மேலே வழக்கு போட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜ்மெண்ட்டுன்னு இல்லை, தோராயமான ஒரு இது, அந்த பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ ஒரு இது வெளியிட்டாங்க. அந்த வழக்கினுடைய இதை பற்றி நம்ம நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட்டுடைய ஆர்டரை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஜட்ஜ்மெண்ட்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு வர்றதுக்கு முன்னால் அவங்க ஒன்று வெளியிடுவாங்க. இதை பேஸ் பண்ணி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா, அதை நான் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த இது. என்ன பத்து ஒன்று இருபத்தி அஞ்சில் வெளிவந்த இந்த கேஸில் நான் டிப்ளமோ ஐடி லெவலில் இந்த கேஸினுடைய லாஸ்ட்டில் வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அது தெளிவாக போட்டிருப்பாங்க. அதாவது ஃபீல்டு SURVEYOR DRAUGHTSMEN எக்ஸாம் பத்தொம்போது ஒன்றுலையும், அதே மாதிரி நம்மளுடைய இப்போ இந்த மாதம் வரக்கூடிய SURVEYOR cum assistant DRAUGHTSMEN எக்ஸாம் பதினேழு ரெண்டுலேயே வருது இல்லைங்களா, அதுக்கு அந்த எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ண வேணாம், அது எப்பயும் போல் நடக்கட்டும். அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, மார்ச் ஒன்று அன்னைக்கு ஃபஸ்ட்டு வீக்கில், மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் இந்த TNPSC வந்து இந்த ஐடிஐ டிப்ளமோ பிஇ மூணு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த மாதிரி வந்து இவங்க வந்து ரேஷியோ வந்து ரேஷியோ ஃபாலோ பண்ணி எந்த மாதிரிலாம் யா எப்படிலாம் போஸ்டிங் கொடுக்கலாம் அவங்களுக்கு அப்படிங்கிறத வந்து இவங்க இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யார்? கோர்ட்டு. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து இந்த ஐடிஐ லெவலில் உள்ள ஐடிஐ கல்வி தகுதியை அடிப்படையாக கொண்ட இந்த ஃபீல்டு SURVEYOR DRAUGHTSMEN எக்ஸாமுக்கு டிப்ளமோ பிஇ அப்படி எல்லாருமே எக்ஸாம் எழுதுறதுனால அதை டிப்ளமோ ஐடிஐ முடித்தவங்க அதிகமாக செலக்ட் ஆக செலக்ட் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. அதனால DRAUGHTSMEN எக்ஸாம்லையும் ஃபீல்டு SURVEYOR எக்ஸாம்லையும் SURVEYOR cum assistant DRAUGHTSMEN எக்ஸாம்லையும் இந்த மாதிரி TNPSC எக்ஸாம் வைக்கும்போது அவங்களுக்கு தனியாக ஒரு ரேஷியோ ஒரு ரேஷியோ வைக்கணும் அல்லது கோட்டா ரோட்டா ரூலை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது வந்து டிப்ளமோ ஐடிஐ ஹோல்டருக்கு பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக பத்து ஒன்று அன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் ஃபஸ்ட் வீக் அந்த மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் TNPSC வந்து எந்த மாதிரி ரேசியோ வைக்கலாம் அல்லது எந்த மாதிரி கோட்டா ரோட்டா ரூல் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு அவங்க ப்ராப்பராக கோர்ட்டுக்கு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி இன்ஃபார்ம் பண்ணாமல் அவங்க ரிசல்ட்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து அவங்க வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு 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 தெரியக்கூடிய ரூல் என்ன அப்படின்னா, இதுலேருந்து பார்க்கும்போது இவங்க வந்து இன்னைக்கு வந்து அவங்க வெளியிட்ட அவங்களுடைய அஃபீஷியல் என்ன சொன்னாங்கன்னா, March first March first March மந்த்ல ரிசல்ட் வெளியே வரும் அப்படின்னு அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த இந்த கோர்ட்டினுடைய ஆர்டர் படி ஃபர்ஸ்ட் வீக் மார்ச் வந்து இந்த கேஸ் திரும்பினா வரும், ஹியரிங் வரும். அப்போ TNPSC அவங்க கிரியேட் பண்ண அந்த ரேஷியோவையோ இல்லை கோட்டா ரோட்டா ரூலையோ என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ அதை வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி அவங்க ரிசல்ட் விடுவாங்க. அப்போ TNPSC இன்னைக்கு அஃபீஷியலாக அவங்க அவங்களுடைய பேஜில் வந்து மார்ச் மாதம் ரிசல்ட் வரணும்னு போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ரேசியோ ரேசியோவையோ இல்லை கோட்டா ரோட்டா ரூல் படி ஏதோ ஒரு இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் அவங்க ப்ரிப்பேர் பண்ண அதை கோர்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கோர்ட் அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா மார்ச் மாதம் கண்டிப்பாக இந்த ஃபீல்டு SURVEYOR, DRAUGHTSMEN, அப்புறம் நடந்து முடிந்த இனி வரக்கூடிய SURVEYOR cum assistant DRAUGHTSMEN exam அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வெளிவரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஸோ அப்படி ரிசல்ட் வரும்போது இந்த ஃபீல்டு SURVEYOR DRAUGHTSMEN மட்டும் வருதா, இல்லை ஃபீல்டு SURVEYOR DRAUGHTSMEN அப்புறம் இப்போ வரக்கூடிய ஃபைனலில் வந்து வருது இல்லையா எக்ஸாமு, அதுக்கும் சேர்த்து வருதான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்த எஃப்எஸ் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமேல் தான் வரப்போகுது இந்த இந்த எக்ஸாமு. ஸோ இந்த அசிஸ்டன்ட் கம் DRAUGHTSMEN எக்ஸாம் வந்து இனிமேல் தான் வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாம் வந்து செவன்டீன்த் நடக்குது. அது முடிஞ்ச பிறகு மார்ச் மாதத்தில் ரிசல்ட் விட்டாங்கன்னா அது பெரிய ஒரு சாதனையாக இருக்கும். TNPSC வந்து ஒரு எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து தேர்வு முடிவு வெளியிடுறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபீல்டு சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் வரக்கூடிய பிப்ரவரி பதினேழாம் தேதி நம்மளுடைய இந்த வரக்கூடிய எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அந்த செவன்டீன்த் தான் எக்ஸாம் முடியுது. அப்போ மார்ச்சுக்குள்ளே அவங்க வந்து தேர்வு முடிவு முடிவு வெளியிடும்போது ஃபீல்டு SURVEYOR, அசிஸ்டன்ட், அந்த மாதிரி ஃபீல்டு SURVEYOR, அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனு, அப்புறம் வந்து டாக்குமெண்ட் எக்ஸாம், இந்த எல்லா எக்ஸாமுக்கும் பொதுவாக அவங்க அவங்க ரிசல்ட்டை வெளியிட்டாங்கன்னா மார்ச் மாதம் வெளியிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும். ஒரு தேர்வு நடந்து முடிந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து அவங்க தேர்வு முடிவு முடிவை வெளியிடுறாங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அப்போ TNPSC இன்னைக்கு வெளியிட்ட அந்த ஆர்டர் படி அந்த வெளியான இதுபடி கண்டிப்பாக மார்ச் மாதம் அவங்க ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. அதுக்கு வந்து கோர்ட்டினுடைய ஆர்டரும் ஒரு காரணம். அந்த கோர்ட்டினுடைய ஆர்டரை பேஸ் பண்ணி தான் TNPSC ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ TNPSC ஐடிஐக்கு டிப்ளமோக்கு ஒரு ரேஷியோவை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கிறது தான் உண்மை. கன்ஃபார்ம் பண்ண போய் தான் அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, மார்ச் மாதம் ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு வெளியிடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், எந்த மாதிரி ரேஷியோ வச்சுருக்காங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.